Welcome to Manthira Alayam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மோகினி வசிய யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். வசியம் என்பது முக்கியமானது. செய்யும் தொழில் எதுவாக இருந்தாலும் வசியம் தேவை. வசியம் என்பது ஒரு முக்கியமான கலையும் ஆகும். மோகினி என்பது ஒரு தேவதையாகும். மோகினியை வசியம் செய்து இருக்குவது பல நன்மைகளை தேடி கொண்டு வரும். எந்திரத்தை காரிய தகடு வாங்கி அதில் ஆணியை கொண்டு தெளிவாக வரையுங்கள். முதலில் ஓம் என்பதை பெரிதாக எழுதிவிட்டு பரிசுத்த தியாயத்தினால் இருங்கள். மோகினியே நினைத்திருங்கள். மோகினி தேவதை வசியமாக முகப்பொலிவுடன் அழகு ரம்மியம் கொண்டது. கோபமே வராது. எப்பொழுதும் அருளும் பார்வையுடன் மந்தகாச புன்னகை. இப்படியொரு தேவதையை மனதில் நிறுத்தி கொண்டு யந்திரத்தை எழுதி முடியுங்கள். மூலமந்திரம்: ஓம் ஹரி ஓம் ஸ்ரீயும் ரீயும் சர்வலோ மோகினி வாவா என்மேல் உன் ஆதிக்க சக்திகளுடன் வசியமாகும். ஓம் ஐயும் கிளியும் சிவசிவ மோகினி சிவசிவ மோகினி வாவா நசி நசி மசி ஸ்வாஹா. இந்த மூல மந்திரத்தை நீங்கள் 1,00,008 தடவை சொல்ல வேண்டும். முழுவதும் சொல்லி முடித்து பூஜை செய்து பின்பு தனித்தெம்பும் அபாரமான சக்தியும் வருவதை நீங்களே உணருவீர்கள். இந்த வசிய எந்திரத்தை எழுதி முடித்து நெற்றியில் குங்குமத்துடன் ஒரு மோகன பெண் தேவதையை வரைந்து அதன் முன்னே பீடம் அமைத்து பூஜையில் வைத்திருங்கள். 41 நாட்கள் வரையில் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு ஒரு மனதாய் பூஜையில் உட்கார்ந்து விடுங்கள். நிவேதனம் செய்ய வெற்றிலை, பாக்கு, செவ்வரளிப்பூ, தேங்காய், வாழைப்பழம், எலும்பிச்சம்பழம், அவல், பொரி, கடலை, வடை, பாயாசம், பால் வைத்திருங்கள். விபூதி குங்குமம் வைத்திருக்க வேண்டும். ஊதுவத்தியை நிறைய கொளுத்தி வைத்து பூஜை அறையை கமகம என்று மனம் வீசச் செய்யுங்கள். பிறகு மந்திரத்தை 5 தடவை சொல்லி கற்பூர தீபத்தூபம் காட்டுங்கள். பூஜை முடித்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி எழுந்து தீர்த்த நீரை எடுத்து தெளியுங்கள்.
ஆரம்பிக்கும் போது தீர்த்த கலசத்தில் சுத்தமான நீர் வைத்திருங்கள். 3 எலுமிச்சம் பழங்களை இரு துண்டுகளாக அறுத்து குங்குமம் பூசி வையுங்கள். தேங்காயை உடைத்து பூஜையில் வையுங்கள். பூஜை அறையே மணக்க வேண்டும். பூஜை முடித்த பின்பு அந்த சென்ட்டை எடுத்து லேசாக தடவிக்கொள்ளுங்கள். நெற்றியில் சந்தன பொட்டு இடவும். விபூதி பூச வேண்டும். தொடர்ந்து 41 நாட்கள் பூஜை செய்து வர மோகினி உங்களிடம் வசியமாவாள். தியானம். நீங்கள் மோகினியின் பக்தனாகிவிட்டால் தியானம் செய்வது அவசியமாகும். மோகினியை நினைத்து தொடர்ந்து தியானம் செய்து வர நன்மைகள் கூடி வரும். பெண்களும் மோகினி வசியம் செய்யலாம். தினசரி வேலைக்கு போவதற்கு முன்னால் காலையில் குளித்துவிட்டு சுத்தமாக இருந்து மந்திரங்களை மெதுவாக உச்சரியுங்கள். நன்மைகள் கிடைக்கும். ஓம் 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 மோகினி ஓம் சிவசக்தி காம மோகினி ஓம் ஓம் சிதம்பர மோகினி ஓம் ஓம் திரிபுரம் எரித்த விரி கடைக்கடவுள் பரமனின் காம சொரூபி ஓம் ஓம் சிங்கார மோகினி ஓம் ஓம் சௌந்தர்ய மோகினி ஓம் ஓம் வர்ண மோகினி ஓம் ஓம் ருத்ராட்சம்ம மோகினி ஓம் ஓம் உகார மோகினி ஓம் ஓம் அகார மோகினி ஓம் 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 வசி வசி ஓம் ஓம் மோகனி ஓம் ஓம் ஐயும் மோகினி ஓம் ஓம் சவ்வும் மோகினி ஓம் ஓம் ஊம் கிளியும் மோகினி ஓம் ஓம் ஊகார மோகினி ஓம் ஏம் ஏகார மோகினி ஓம் ஓம் பரிபூர்ண மோகினி வாவா ஓம் மோகினி ஓம் மாயங்காளி ஓம் சப்த மோகினியுடைய வசீகரமும் தர்த்து என்னை கண்டவர் எத்தகைய சத்ராதிகளாக இருந்தாலும் மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் என்வசமாகுக. ஓம் மோகினி ஓடிவா. ஓம் சிம் சிம் சிங்கார மோகினி ஓடிவா. ஓம் சிகார உதார மோகினி ஓடிவா. ஓம் வம்பம் வகார மோகினி ஓடிவா. ஓம் மம்மம் மகார மோகினி ஓடிவா. ஓம் உம் உம் உகார மோகினி நான் நினைத்ததை முடிக்க ஓடிவா. நான் நாடிய காரியங்களை முடிக்க நாயகியே வா வா. ஓம் மோகினி வா வா. வம் கம் பம் சிம் வா வா. சர்வ சக்திகளும் தர வா வா ஸ்வாஹா. குறிப்பு: மோகினி வசியம் பெற்றதும் உங்களுக்கு தெம்பு தானாகவே வரும். அதன் பிறகு நல்ல காரியங்களையே நினையுங்கள். பதவி உயர்வுக்காக உயர் அதிகாரிகளை பாருங்கள். வியாபாரத்தில் மும்முரமாக ஈடுபடுங்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். காதல் கைகூடும். ஆனால் அன்பரே, பிறன் சொத்துக்களுக்கு மட்டும் ஆசைப்படாதீர்கள். பஞ்சமா பாதக ஆசை உங்களுக்கு வர வேண்டாம். கடுமையாக உழையுங்கள். சோம்பேறியாக இருக்காதீர்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.